Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பண்ணை வீட்டோட 1 ஏக்கரா, ஒரு கிட்டத்தட்ட 600 அடி ரோடு பேஸோட 1 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டு வருங்க. 600 கார்னர் சைட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 800 அடியே ரோடு பேஸ் வருங்க 1 ஏக்கராவுக்கு. அந்த லேண்டு தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோமுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூளவாடி பிரிவுங்க. பூளவாடி பிரிவுலேருந்து கரெக்டாக 200 மீட்டரில் இந்த லேண்டு வந்து கட் ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஸ்டேட் ஹைவேலேருந்து கரெக்டாக 200 மீட்டர் தானுங்க நம்ம லேண்டு வந்து ரீச் ஆகிடலாமுங்க. வாங்க வீடியோவில் பார்க்கலாம் லேண்டை. இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கராவுமே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் இருக்குதுங்க. பாருங்க, இதான் வீடுங்க. இதை பண்ணை வீடுங்க. வீட்டில் உள்ள வேணாலும் அப்படியே வீடியோலேயே காமிக்கிற பாருங்க. சூப்பரான பண்ணை வீட்டோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீட்டில் எல்லா வசதியும் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஃபேமிலி தங்குற மாதிரிக்குங்க. ஆர்சி வீடுங்க. இதான் வீட்டோட உள்பகுதிங்க. Road base full and full road பேஸுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மரம் பெரிய மரம் காய்ச்சிட்டு இருக்குதுங்க, ஈல்டில் இருக்குதுங்க. அப்புறம் எல்லா மரமே வந்து பார்த்தீங்கன்னா பாலை வார ஸ்டேஜில் இருக்குதுங்க. சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. செம்மண்ணுங்க, அருமையான செம்மண் பூமிங்க. இதை மண்ணுங்க, அருமையான மண். என்ட்ரன்ஸில் பாருங்க கேட்டு போட்டுருக்காங்க. இதை ரோடு பேஸுங்க. அப்படியே ரோடு பேஸ் ஃபுல்லாக பார்க்கலாமுங்க. வீட்டோட வெளிப்பகுதி பாருங்க, இதான் வீடுங்க. சூப்பராக இருக்குங்க. ஒரு ஃபேமிலி வந்து தங்குற மாதிரி இருக்குதுங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீடுங்க, கம்பெனிஸு எல்லாமே இருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான லேண்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸு, ஒரு போர்வெல் இருக்குதுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க, கார்னர் சைட்டுங்க. அந்த சைடு தான் மெயின் ரோடுங்க. கரெக்டாக 200 மீட்டருங்க ஸ்டேட் ஹைவேங்க.
இதுமோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபா சொல்கிறாங்க மொத்தமாங்க. 1 ஏக்கராங்க. கொஞ்சம் பேசும்போது ஒரு 90 ரூபாய்க்கு பண்ணலாமுங்க. எல்லா வசதியும் இருக்குதுங்க. ஒரு வீடுங்க, ஃப்ரீ சர்வீஸு, போர்வெல்லுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 600-800 அடி வருங்க. ரெண்டு சைடும் சேர்ந்து. ஒரு சைடில் 600, ஒரு சைடில் ஒரு 200 பக்கம் வருங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ் வருங்க. சூப்பரான லேண்டுங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் வந்து நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. ஜஸ்ட்டில் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 அடியில் வந்து லேண்ட் இருந்தால் சொல்லுங்க, நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரிக்கு பார்க்குறவங்களுக்கு இந்த லேண்டு வந்து கண்டிப்பாக செட் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க, டைமண்ட் இவ்வளோ போட்டுங்க. நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் இருக்குதுங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரிக்கு லேண்டுங்க. இந்த லேண்டு எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்டு பண்ணுறதுங்க, ஒரு கம்பெனிக்கு எல்லாருக்குமே சூட்டபிள் ஆகுங்க. பாருங்க, இந்த சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு, கார்னர் சைட்டுன்னு வைங்களேன். ரெண்டு பக்கமே வந்து ரோடு வசதி இருக்குதுங்க. பாருங்க, இந்த அளவு ரோடுங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ப்ராப்பர்ட்டிக்கு தான் விற்பனைக்கு வருங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். குடிமங்கலம் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் தான் வருங்க. நன்றி, வணக்கம்.